வயல் தனியாக இருக்குது, காடு தனியாக இருக்குது. வயலில் வந்துட்டு கேணி இருக்குது, காட்டுலேயும் தனியாக கேணி இருக்குது, குளம் இருக்குது. நமக்கு சொந்த குளம் இருக்குது. நமக்குன்னா நமக்கு இல்லை, என் தம்பிக்கு. முதல்ல இருந்துச்சு, இப்போ வந்துட்டு தம்பி மட்டும்தான். சொந்த குளம் இருக்குது. நம்மளோட பண்ணை பண்ணை பண்ணையோட பேரில் இருக்குது. சிஸ்டர் சேமியா ஐஸ் சூப்பராக இருக்கும். சேமியா ஐஸு ஆமாம் சங்கரண்ணா, ஒரு கலர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வீட்டுக்கு அப்போல்லாம் யாராவது வந்தாங்கன்னா டீ எல்லாம் போட்டு தர மாட்டாங்க, கலர் தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஞாபகம் இருக்கா? கலர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த பாட்டில் போயிட்டு நம்ம திரும்பி கொடுக்குறதே இல்லை. அப்போ வந்து ஒரு ஒரு க ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா ஐம்பது காசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டில் கலரு மூணு ரூபா ஐம்பது காசு. அந்த பாட்டில் போய் கொடுக்குறதே இல்லை. அதை அப்படியே வச்சிருந்த ஐஸ்காரங்க அந்த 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 ஒரு மாதிரி க்ரீன் கலரில் இருக்குல்ல அந்த இது இது பண்ணுறது, அது பண்ணோடனே உடனே அந்த கலர் பாட்டில் எடுத்துகிட்டு கொடுக்கணும் ஓடுறது. அவன் பார்த்தா ரெண்டு கலர் பாட்டில் வாங்கிட்டு ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான், ஒரே ஒரு ஐஸ் தான் தருவாங்க. அந்த அவரும் அவங்களும் நல்லா ஏமாற்றுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பல்வலி என்றால் இனிமேல் பல்லை பிடுங்க வேண்டாம். கும்பகோணம் போகிற வழியில் மானாங்கரை என்ற ஊரில் பல்லில் பூச்சியை கிளீன் பண்ணி தருவார்கள். பல்லு பிடுங்காமலே குணமாகும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. மானாங்கோரை மானாங்கோரை இருக்கா? யாரோ சொன்னாங்க வேல்முருகன். நான் எப்படின்னு சொன்னாங்க, எந்த ஊருன்னு என்கிட்ட சொல்லலை எதுவுமே. சரி சரி வேல்முருகன் அண்ணா, கண்டிப்பாக. ஆ ஆத்தா கயல் பல்லை பிடிங்கிறது பரவாயில்லையா? இப்போது நல்லாயிடுச்சு அண்ணா, நல்லா இருக்கு. ஆனால் அந்த இடம் வந்து வீக்கமாக இருக்குது. இவ்வளோ அளவுக்கு வந்து ஒரே குழியாக இருக்குது. அந்த பல்லு நான் வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து டிபியில் வச்சிடறேன். அது live ல வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சாரு அதை. சா வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா சாசி? எப்படி சாமி இருக்கா? டே மகனே, அப்பாவின் உழைப்பு என்ற பெயரில் கட்டுரை எழுத சொன்னால் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரதை மட்டும்தான் எழுதணும். வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறதெல்லாம் எழுதக்கூடாது. சிஎஸ்அண்ணா இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகே அக்கா உங்கள் நன்றி உரை. அக்கா உங்கள் நன்றி உரை எப்போது? ஐயோ, ஏன் நன்றி உரைக்காக வெயிட் பண்ணுறீங்களா சகரியா தம்பி? இந்த நன்றி உரையை முடிச்சிடுறேன். ஓகே யாது முறை சிஎஸ் காலையில் வந்துட்டு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போகணும். இருக்கா இல்லையா? ஐயோ ஏன் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வேற பயமுறுத்துறீங்க. வேல்முருகனை நான் என்னாச்சு டெலீட் பண்ணிட்டீங்க எல்லா எல்லா கமெண்ட்டையும். பல்லு வலி இருந்து ஒரு டைம் கூட்டிகிட்டு போனேன், பல்லு க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. ஆறு வருஷமாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை சகோதரி. சூப்பர் சூப்பர் அண்ணா, மாஸ்.
ம். நான் எங்கள் அம்மா ஊருக்கு போவேன். அப்போது காசுக்கு பதில் நெல் கொடுத்து தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிடுவேன். Super super. Good night அக்கா. குட் நைட் முத்துக்குட்டி. சிஸ்டர், வாட்சி மிட்டாய், மோதிர மிட்டாய், ஆ இரண்டு கைகள். இல்லை அண்ணா, நான் அந்த இது எனக்கு நான் சாப்பிட்டதில்லை. அந்த இது எங்கள் ஊருக்கு அந்த மாதிரி வரமாட்டாங்க சங்கரண்ணா. ஆனால் நான் இப்போ கல்யாணம் பண்ணிகிட்டே திருச்சி போனப்போ அங்கே கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ பார்த்துருக்கேன் நான். ஆனால் நம்ம ஊருக்கு வந்ததில்லை அது மாதிரிலாம். ஆனால் ஜவ்வு மிட்டாய் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம ஊருக்கு அந்த மாதிரி இந்த வாட்சி மிட்டாய் போடுறது, இந்த கண்ணாடியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, அது மாதிரிலாம் நான் சாப்பிட்டதில்ல. பல்லில் பூச்சி இருக்கும். அப்படியா? Okay okay. அப்படியா? சரிம்மா சரிம்மா. தம்பிக்கு தூக்கம், கண்ணுக்கு வெளியே வெட்டி. அப்படியா சகரியா? அந்த கிளம்புறேன். பல்லை நாமே எடுக்க சொல்லிட்டு பல்லை பிடுங்கி அது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சிஎஸ் அண்ணா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல இருக்கிற சகோதரி, போய் ரெஸ்ட் எடுங்க. ஆமாம் வேலுமுருகண்ணா, கிளம்பிடலாமா? ஓகே. அத்தா, நம்ம குடும்பத்தில் அந்த பொண்ணுக்கு இந்த நிலைமையை நினைத்து பார்க்க முடியல. நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்களானே? ஏன் பாலானே, சாரி, ஏன் சபரி என்ன நீங்கள் சொன்னீங்களா ஒரு தடவை, அவங்களா அவங்க? ம். ஹாய் டியர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் செந்தி சகோ. நீங்கள் நல்லா இருக்கீங்க? Hi hi doctor.